அப்பா தரமாக இருக்குப்பா.
லோகேஷ் மறைச்சிக்கிறானே.
இந்த ரவுண்டு கரெக்டாக தான் இருக்கும்.
மழையடி மழையடி அது
இப்போ நான்
குத்து சரக்கு ஏறிச்சு போதையாகும். சரக்கு இல்லை, பிளாக்ல வா.
சூப்பரா டேய்.
ஒரு வெற்றி புள்ளி. Third raid. சரியான ஃபாஸ்ட். அடுத்து ஆட வேண்டிய அணி மணி பிரதர்ஸ்.
தரமாக இருக்கும்.
அதை எதிர்த்து ஆட வேண்டிய அணி தென்றல் கோவிந்தப்பாடி.
அங்கே வீரன் ஆன் ஃபயர்.
பிளேயர் தூக்கி கொடுப்பா. இரு ரைட்.
இப்போ நம்ம ஆள் என்ன ஒன்று ஆடி கோலார் கொடுக்க போகிறோம் பார்த்துன்னு.
ஏய் டேய், இவங்க அனுப்புறது ஒண்ணு, கம்முன்னு இருக்கிறது ஒண்ணுடா அவனுங்க.
எடுப்பா கேமராமேன். டேய்
என்னடா பிரச்சனை ஒன் சார்?
இதெல்லாம் என்ன உங்களுக்கு கோலார் கொடுக்க போகிறேன் தெரியும். என் தலை போக போகிறான்.
பேர் அவன் லைன் கட்டுறான்,
லைன் அம்பையர் இது உக்காந்துக்கிறான் பாரு.
லைன் கட்டுறான் அவன்.
ரெண்டு கை பிடிச்சி ஒதுக்குறப்பா இவனுக்கு நல்ல கையை.
உக்காந்து.
டேய் டேய்
Third raid.
Sir தான்
Third raid.
வீரா மாதம் ஏன் சொன்னா தேர்ட் கோகுல் கூட சொன்னா தேர்ட். அது எங்கேருந்து வரப்போகுது? நீ எங்கேயோ வீடியோ
Govindapadi. மூணாவது ரைட்.
டேய் எர்றா.
போறான்ட்டு வந்தேன் உள்மனசுக்குள்ள.
எனக்கு கூட அதான் தோணுது.
அடுத்த கால்
எர்றா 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 டேய் போது
KARIGIRI 2, அந்த பக்கம் 3.
இல்லைன்னா ஒன்று ஜீவாவும் பொசிஷன் ஆட வைக்கிறது இல்லை, பார்த்துக்கோ.
நல்லா தூக்கம் வந்துச்சு. மாத்தி மாத்தி போட்டு வச்சுக்கிறாங்க பாயிண்ட்.
அப்புறம் அப்பா டீம் யாரு போவாங்க?
நம்ம மேல தப்பு இல்லை, இவன் போட்டு வச்சுக்கிறான். இவரு தான் காரணம், நான் கிடையாது. எதனா திட்டுனா இவனை வந்து திட்டுங்க அசிங்க அசிங்கமா.
சூடு பலிங்க.
என்ன திட்டாது. மாலை போட்டிருந்தா 2-3 விட்டுருவான். போடா. ஏய் அண்ணனும் பாக்குறேன், அசிங்கமா திட்டு போறோம் போடாடி. இனித்து கூப்பிடுறான் வரும்.
ஏன் என்ன பார்த்து புரியுது.
சூப்பரா.
இப்ப சொல்லுப்பா, என்னப்பா?
டேய்
3க்கு 3பா வந்துச்சுப்பா. அது இப்ப வர பாயிண்ட் ஒரு 2 நிமிஷம் முன்னாடியே சொல்லிட்டுக்கிறான்.
விமலை உள்ள நிக்க வச்சுட்டு ஆட வைக்கணும். அவனே தான் வெளியே ஆட வைக்கிறானுங்க.
நாளையில மிஷின்
ரிசல்ட் ஆனா மேட்ச் மாறினா சத்தியம் இல்லை.
ம்
அன்றி எங்கிருந்தாலும் மேடை அருகே வர வேண்டும்.
பர்த்தா அமிச்சுக்கலாம்.
தூக்கத்துல இங்க எல்லாம் மாத்தி மாத்தி நடந்துருக்குது. அன்றி டீ சொல்ற, அன்றி டீ சொல்றான்.
டேய்
அன்றி டீ சொல்லுங்க. ஒன்னு டீ.
நம்ம ஊர்ல அம்பேர் நான் தான்.
25, 26, 27. இரு இரு.
என்ன
ஏ பக்கெட் தாடா,
பார் பார் பார், கரெக்டா பாரு.
பக்கெட் தா சொல்ற தேரடா உனக்கு.
கொஞ்சம் பணி அதிகம். நன்றி. Third right. KARIGIRI 3, 7 eagle 4. நல்ல ஒரு மேட்ச். அடுத்தது மணி பிரதர்ஸ் தென்றல் கோவிந்தபாடி ரெடியா இருங்க. சூப்பர் சூப்பர் பா.
ஒரு கேள்வியா?
அவங்க ஜெயிச்சா நான் எனக்கு தோத்தானா, நம்ம நெக்ஸ்ட் ஒன் தோத்துட்டு வீட்டுக்கு போக
எல்லாம் சேர்ந்துச்சு இங்க. ரெண்டு பேரும் கூகுள் பே நம்பர் கூட மனவேல் நம்பர் கொடுத்தானா, இது காமிச்சிருங்க நான் பாத்துக்கிறேன்னு. அதை கூட சொல்லிட்டாங்க எனக்கு. சிரிச்சுன்னு
கையே ஒதுக்குறாப்பா எதுக்கு போனஸ்.
இப்போ பொங்கல் முடிஞ்ச நன்றி யார் எடுக்க போறாங்களா மேடம் வசூலுக்கு 25.
டச்சு டச்சு சூப்பர்.
இந்த பொசிஷன் மாறினா மூணு இருந்தா வைப்பான்.
மேல் டச்னா ஒத்துங்கப்பா, எல்லாம் நல்ல பிளேயர் தான். மேல் டச்னா ஒத்துங்க. இது இருக்க தெரியாது, அதுதான் பிரச்சனை. ஒரு சிறந்த ஆட்டக்காரருக்கு மேல் டச்னா ஒத்துங்க.
சூப்பரா டே போடுறா, சபாஸ்ரா.
ஒரு வெற்றி புள்ளி Anaimalai. ஒரு நிமிஷம்.
4 பேர்ல ஒன்று செட் ஆகாது, உள்ள போய் சொல்லணும்.
6-4, 6-4. eagle 4, KARIGIRI 6.
விடு விடு போயிட்டான்.
26, 27. அவன் தருவான், ஜாரப்ப கூட இடம் தருவான்.
பாயிண்ட் கேட்டான்.
One bonus. ஒரு மேட்ச்ல அம்பையர் தப்பா கொடுத்துட்டாருன்னு முத்தான அவங்க வீட்டுல போய் அம்பையர் திட்டினாரு. அந்த மாதிரி ஆள் அவரு. லாஸ்ட் 5 மினிட்ஸ். இந்த ஆட்டம் நிறைவடைய கடைசி 5 நிமிடம்.
ஃபோன் கேட்டானா ஈஸியாக போச்சு.
அடுத்து ஆட வேண்டிய அணி மணி பிரதர்ஸ் பள்ளிக்குப்பம். 25, 26. அது எதிர்த்து ஆட வேண்டிய அணி தென்றல் கோவிந்தபாடி.
பூரா இப்போ கையெல்லாம் ஒதுது.
KARIGIRI 6, 7 eagles 5.
சூப்பர்ரா டே செல்லாம்.
செல்வா எங்கிருந்தாலும் வெப்சைட் வண்டி சாவி கொடுக்கும்.
இந்த வீந்துருவான். ஏன் வீந்துருவான்டா கார்னரு.
சூப்பர் டேக்கல் ரீ ஆச்சு ஈச் பாயிண்ட்.
அதுதான். டேய் வாடா வாடா வாடா. சூப்பர்ரா.
Right by Sonic.
ஏய் அடிக்கார ஏறி இருங்கடா. இப்போ தான் கோலாட்டு போகும் போல இருக்குது. அடிக்காரா. ஏய் டேய் டேய்
Super super
வரான். ஏய் வீடியோ யார் எடுக்கிறா? அச்சா ஒன்று.
உலநாடு அடிக்க போறான்.
லாஸ்ட் 3 மினிட்ஸ். இந்த ஆட்டம் நிறைவடைய கடைசி 3 நிமிடம். Only captain,
உலநாடு ஏன்டா அலையறான்? நில்லுடா கொண்டாதான்.
டேய் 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 மைனஸ் ஆறா, Minus ஆறா டேய்.
only 1.
அழியாதடா கூட.
6-12. KARIGIRI 12, 7 Eagles 6.
டேய் கிளாஸ் கொடுக்க போறாங்க கடைசியில்.
ஆ வேணும் தெரியாதாப்பா. பக்கா ஆட தெரியல, ஓடி போய் ஆட தெரியல.
இவன் அவுட்.
3 5.
12-7. லாஸ்ட் 2 மினிட்ஸ்.
அச்சா
இந்த ஆட்டம் நிறைவடைய கடைசி 2 நிமிடம். Ready ready.
உனக்கே சாரா.
Right from Karigiri.
ஐயோ முடிஞ்சு போச்சு. அவன் அடிப்பான். டேய் டேய் வாடா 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 டேய்.
Super super.
டேய்
நல்ல முயற்சி தம்பிக்கு. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
டேய் அச்சா ஒண்டா நடராஜா,
ரைட் அவுட். சூப்பர் சூப்பர் வா தம்பி.
நடராஜ் அச்சா ஒண்ணுடா.
நம்பர் 8 சூப்பர் வா.
டேய் அச்சா ஒண்ணுடா.
கடைசி 1 நிமிடம். இந்த ஆட்டம் நிறைவட கடைசி 1 நிமிடம்.
ஏ அச்சா ஒண்ணு.
9க்கு 12,
ஏ தள்ளி விடு தள்ளி விடு. நடராஜா நில்றா நடராஜா.
10க்கு 12.
ஏ 25 சிக்னல்ரா.
10 7 eagle, 12 KARIGIRI.
இவன் பாயிண்ட் வந்து போனா ரிசல்ட் ஒரு ஹவுஸ் பண்ணிட்டாங்க.
KARIGIRI 12, அவங்க 10.
நடராஜ் உங்க இல்லைன்னா ஆறா ஆறா
இதோட 3 முறை சொல்லிட்டேன், மூணாவது முறை சொல்லிட்டேன், ஒரு மாதிரி ஆயிடும் வரும்.
கார் அடிப்பான் போறான்.
25, 26, 27, 28.
ஐயோ ஆறா வாடா வாடா. சூப்பர்டா டேய் சூப்பர்டா. தள்ளி விட்றா தள்ளி விட்றா.
சூப்பரா தம்பி, தம்பி சூப்பரா சூப்பரா சூப்பரா. மொத்தம் மாறிடுச்சு.